பிரசித்தி பெற்ற சிதம்பரம் நடராஜர் கோவில் எவ்வளோ பிரம்மாண்டமாக உள்ளதோ அதேபோல் அங்கு நடைபெறும் அபிஷேகம், விழாக்கள் அனைத்துமே கோவிலை போல மிக பிரம்மாண்டமாக தான் இருக்கும். பொதுவாக அனைத்து கோவில்களிலும் மூலவருக்கு தினந்தோறும் அபிஷேகம் நடைபெறுவது வழக்கம். ஆனால் சிதம்பரம் நடராஜர் கோவிலில் அருள்பாலிக்கும் மூலவரான ஸ்ரீ சிவகாம சுந்தரி சமேத நடராஜ பெருமானுக்கு தினந்தோறும் அபிஷேகம் நடைபெறுவதில்லை. தினமும் நடைபெறும் 6 கால பூஜையின் போது சந்திரமௌலீஸ்வரர் என கூறப்படும் ஸ்படிகலிங்கத்திற்கு தான் அபிஷேகம் செய்யப்படுகிறது. நமக்கு ஒரு ஆண்டு என்பது தேவர்களுக்கு ஒரு நாள் என கூறப்படுகிறது. இதனால் சிதம்பரம் நடராஜருக்கு ஆண்டுக்கு 6 முறை மகாபிஷேகங்கள் நடைபெறுகிறது. சிவகாம சுந்தரி சமேத நடராஜமூர்த்திக்கு சித்திரை, ஆனி, ஆவணி, மார்கழி, மாசி, புரட்டாசி ஆகிய மாதங்களில் மகாபிஷேகங்கள் நடைபெறும். இதில் ஆனி திருமஞ்சனம், மார்கழி ஆருத்ரா திருவிழாக்களின் போது கோவிலில் ராஜ்யசபை என்று அழைக்கப்படும் ஆயிரங்கால் மண்டப முகப்பில் அதிகாலை சூரிய உதயத்திற்கு முன்பு அபிஷேகம் நடைபெறும். மற்ற மாதங்களில் கோயில் சிற்சபையில் வெளியே உள்ள கனகசபையில் மாலை வேளைகளில் மகாபிஷேகம் நடைபெறும். இறை வழிபாட்டோடு இணைந்த மாதங்களில் சிறப்பு பெற்றது மாசி மாதமாகும். மாசி மாத மகாபிஷேகத்திற்காக சப்த நதிகளான கங்கை, யமுனை, சரஸ்வதி, நர்மதை, சிந்து, காவிரி, கோதாவரி ஆகிய 7 நதிகளிலிருந்து புனித நீர் நடராஜர் கோயிலுக்கு எடுத்து வந்து பூஜை செய்யப்பட்டது. தொடர்ந்து கோவிலில் பிரம்மாண்டமாக 9 யாக குண்டங்களுடன் யாகசாலை அமைக்கப்பட்டது. அதில் 2016 கலசங்களை வைத்து ஆவாகரணம் செய்யப்பட்டது. மதியம் அதிருத்ர யாகம், சகஸ்ரநாமம் உள்ளிட்ட பல்வேறு ஹோமங்கள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து இரவு யாகசாலையிலிருந்து கடங்களில் இருந்த புனித நீரை தீட்சிதர்கள் மேலதாளத்துடன் எடுத்து சென்று கோயில் கனக சபையில் எழுந்தருள செய்யப்பட்டிருந்த ஸ்ரீ சிவகாம சுந்தரி சமேத நடராஜ பெருமானுக்கு மகா அபிஷேகம் செய்யப்பட்டது. பால், தேன், பன்னீர், இளநீர், பஞ்சாமிர்தம், சந்தனம் ஆகியவை குடம் குடமாக எடுத்து அபிஷேகம் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பவுன் காசுகளால் ஸ்வர்ணாபிஷேகமும் புஷ்பாபிஷேகமும் நடைபெற்றது. இதனை தமிழகம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்து வந்திருந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் 3 மணி நேரத்திற்கு மேலாக நின்று கொண்டே கண்டு தரிசித்தனர். இந்த வீடியோ குறித்து முழுமையாக தகவல்களை தெரிந்து கொள்ள கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்கப்பட்டுள்ள thillaigeetham.com லிங்கை ப்ரெஸ் செய்து முழுமையாக தெரிந்து கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.